بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீனான அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பெயரை கூறியவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய பாட தலைப்பாக மா ஹுக்மு ரஃபில் அதைனி ஃபி தக்பீராத் ஸலாத் ஈதில், பெருநாள் தொழுகையின் தக்பீர்களிலே இரு கையை உயர்த்துவதே சட்டம். அதாவது தக்பீரத்துல் ஹராம் அது சுன்னாவிலே வந்திருக்கிறது. ஹதீஸ் இப்னு உமர் பின்னால் நாம் தெளிவாக சொல்வோம். அதை தவிர்ந்த மற்றைய முதல் ரக்காத்திலே ஆறு தக்பீர்களும், இரண்டாம் ரக்காத்திலே சுஜூதிலிருந்து எழும்புகின்ற தக்பீர் தவிர்ந்த தவிர்ந்த ஐந்து தக்பீர்களும், அந்த தக்பீர்களை கூறுகின்ற பொழுது கையை உயர்த்தி கூறுவ கையை உயர்த்தி உயர்த்துவது மார்க்கமா இல்லையா என்பது சம்பந்தமாகவும், அந்த தக்பீர்களுக்கு மத்தியிலே என்ன ஓத வேண்டும், மௌனமாக இருக்க வேண்டுமா அல்லது ஏதாவது ஓதுவதற்கு ஹதீஸில் ஆதாரம் உண்டா என்பது சம்பந்தமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரஃபுல் எதைனி இந்தல் ஜும்ஹூர், இரு கையை உயர்த்துவது பெரும்பான்மையான அறிஞர்களான உலமா ஷாஃபியா ஷாஃபி உலமாக்கள், உல் ஹனாபிலா ஹனாபிலா ஹம்பலி உலமாக்கள், உல் ஹனஃபியா ஹனஃபியா உலமாக்கள் கையை உயர்த்துவது முஸ்தஹப் விரும்பத்தக்கது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஐ ஃபி தக்பீராத் அஸ்ஸவாயித் வஃபி தக்பீரத்துல் ஹராம், தக்பீரத்துல் ஹராம் அது உட்பட ஏனைய தக்பீர்களிலேயும் கையை உயர்த்துவது சுன்னா நபி வழி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஃபயம்பகி லஹு அன் யர்ஃப யதைஹி இந்த குல்லி தக்பீரத்தின், ஒவ்வொரு தக்பீரிடத்திலேயும் இரு கை உயர்த்துவது அவசியமாகும். அம்மா தக்பீரத்துல் ஹராம், முதல் தக்பீர் தக்பீரத்துல் ஹராம் முதல் தக்பீர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஹதீஸ், அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யர்ஃப யதைஹி, அவர்கள் அவர்களுடைய இரு கையை உயர்த்துவார்கள், இலா ஹதுவி மங்கிபைஹி, அவர்களுடைய இரு தோல்புயத்துக்கு நேராக. இந்த தக்பீரத்துல் ஹராம் முதல் தக்பீரிடத்தில் அவர்கள் கையை தோல்புயத்துக்கு நேராக உயர்த்துபவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தி புகாரியிலே எழுநூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸும் முஸ்லிமிலே முன்னூற்றி தொண்ணூறாவது ஹதீஸுமாயிருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஏனைய தக்பீர்களை பொறுத்தவரையில் பைன முதல் தக்பீர் தவிர்ந்த மற்றைய தக்பீர்கள் ஆறு தக்பீர்கள் முதல் ரக்காத்திலேயும் இரண்டாம் ரக்காத்திலே ஐந்து தக்பீர்கள், இவைகளில் கையை உயர்த்துவது சம்பந்தமாக நேரடியாக நபிகளாருடைய ஹதீஸுகள் வராவிட்டாலும் கூட நபிகளாருடைய சுன்னாக்களிலிருந்து விளங்கப்படுவதும் மேலும் சஹாபாக்களை தொட்டும் அது சம்பந்தமாக பல ஆசார்கள் அசர்கள் வந்திருக்கின்றன. பைஹக்கியிலே சலாத்துல் ஈதைன் என்ற அத்தியாயத்திலே பாபு ரஃப் ரஃப் பாபு ரஃப் யதைனி ஃபி தக்பீர் ஈத், பெருநாள் தொழுகையின் தக்பீரிலே இரு கை உயர்த்துவது என்ற பாடத்திலே ஹதீஸ் வந்திருக்கிறது, அசர் வந்திருக்கிறது. இதனால் தான் சஹா உலமாக்களுக்கு மத்தியிலே தக்பீரத்துல் இஹ்ராம்க்கு பிறகு கையை உயர்த்துவது உயர்த்தாமல் இருப்பது சம்பந்தமாக முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் மதுஹபுடைய உலமாக்கள் மஷ்ஹூரான நாம் ஏற்கனவே நாம் கூறியது போன்று ஷாஃபியாக்கள், ஹனாபிலாக்கள், ஹனஃபியாக்கள், ஹம்பலிகள் உட்பட அவர்கள் அனைவரிடத்திலேயும் கையை உயர்த்துவது முஸ்தஹப், விரும்பத்தக்கது என்றும் வந்திருக்கிறது. அதுக்கு மாற்று கருத்து உள்ளவர்களும் இருக்கின்றார்கள். நவீனகால உலமாக்களில் ஷேக் அப்துல் அசீஸ் பாஸ் போன்ற உலமாக்கள் அந்த கருத்திலே இருக்கின்றார்கள். அம்மாமா யுகால் பைன தக்பீராத், தக்பீர்களுக்கு மத்தியில் என்ன ஓதப்பட வேண்டும்? நாம் ஒரு காலம் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று ஓதுவது. ஆனால் சில உலமாக்களுடைய கருத்தின்படிக்கு லா திக்ர பைனஹா, அவைகளுக்கு மத்தியிலே திக்ர்கள் அதுக்கார்கள் எதுவுமே இல்லை என்றும், இன்னொரு சாரார் அல்லாஹுவே அல்ஹம்துலில்லா என்றும் நபிகளார் மீது செலவாத்து கூறு கூறுவது போன்ற தஸ்பீஹாத்துகளை செய்யலாம் கூறலாம் என்று சிலர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வல்லாஹு அலம் வல் அம்ரு ஃபிதாலிக வாசிஉன், விடயம் அந்த விடயத்திலே விசாலமானதாயிருக்கும். வலில்லா அல்ஹம்த், அல்லாஹ்வுக்கே புகழ் நினைத்தோம். யாரும் யாரையும் விமர்சிக்க வேண்டிய அவசியமில்லை. ஓதுவோர்கள் ஓதாதவர்களை, ஓதாதவர்கள் ஓதுவோர்களை விமர்சிக்க வேண்டாம். வல் அம்ரு ஃபிதாலிக வாசிஉன் வலில்லாஹில் ஹம்த்.